வணக்கம். விஜய் இவ்வளவு காலம் என்ன செய்து கொண்டிருந்தார்? இப்பொழுதுதான் அவருக்கு அரசியல் தெரிகிறதா? போஸ்வெங்கட். தமிழக வெற்றிக் கழகத்தின் முதலாவது பொதுக்குழு கூட்டம் சென்னையின் திருவான்மியூரில் நடைபெற்றது. அந்த பொதுக்குழு கூட்டத்தில் பேசிய அக்கட்சியின் தலைவரான திரு விஜய் அவர்கள் மன்னராட்சி மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே என கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். இதற்கு திமுகவினர் கடுமையான எதிர்வினை ஆற்றியிருந்தார்கள். ஜனநாயக முறைப்படி மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சரை மன்னராட்சி முதலமைச்சர் என்று கூறுவதை ஏற்க முடியாது. விஜய் இவ்வளவு காலம் எங்கே இருந்து கொண்டிருந்தார்? விஜய் இதுபோன்று பேசுவதை ஒருபோதும் ஏற்க முடியாது என திமுகவினுடைய பேச்சாளர்களும் மாவட்ட செயலாளர்கள், அமைச்சர்கள் என அனைவரும் எதிர்வினை ஆற்றி வருகிறார்கள். குறிப்பாக திமுகவினுடைய முக்கிய பேச்சாளரான சிவாஜி அவர்கள் விஜயை கடுமையாகவும் ஒருமையிலும் அவதூறாகவும் பேசி வருகிறார். இதேபோன்று நடிகரும் இயக்குநருமான போஸ்வெங்கட் அவர்கள் விஜய் இவ்வளவு காலம் எங்கே இருந்தார்? 14 வயதில் அவர் தந்தை இயக்கிய படங்களை பார்த்து கொண்டிருந்தார். அதன் பின்பு அவர் தந்தையிடமே மன்றாடி நடிக்க வந்தார். தொடர்ந்து திரைப்படங்களில் மட்டுமே நடித்து வந்தார். திரைத்துறையில் இருந்து மிகப்பெரிய ஆளாக உயர்ந்தார். அதை நாங்கள் குறை கூறவில்லை. திரைத்துறையில் இவ்வளவு பெரிய ஆளாக மாறிய விஜய் அவர்கள் திரைத்துறையினருக்கு என்ன செய்துவிட்டார்? இங்கு திரைத்துறையில் பல்வேறு மக்கள் தொடர்ந்து அவதிப்பட்டு வருகிறார்கள். இங்கு ஒருவேளை உணவு இல்லாதவர்கள் கூட பல பேர் உள்ளார்கள். அவர்களுக்காவது இவர் நல்லது செய்துள்ளாரா? தான் உயர்ந்த திரைத்துறைக்கே ஒன்றும் செய்யாத விஜய் அவர்கள் தமிழக மக்களுக்கு என்ன செய்து விடுவார்? 50 ஆண்டுகளாக திரைப்படத்தில் நடித்து அதிகபட்ச சம்பளத்தை பெற்று செட்டிலாகிவிட்டார். அந்த பணத்தை என்ன செய்வதென்று தெரியாமல் தற்பொழுது கட்சியை தொடங்கியுள்ளார், அரசியலுக்கு வந்துள்ளார். மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும் என்பதற்காகவா இவர் அரசியலுக்கு வந்தார்? தனக்கும் தனது குடும்பத்திற்கும் நல்லது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் தான் அரசியலுக்கு வந்தார். திமுக என்பது நீண்ட நெடுங்காலமாக ஆட்சி அதிகாரத்திலும் எதிர்க்கட்சியாகவும் இருந்த ஒரு கட்சி, மக்களுக்கான கட்சி. திராவிட மாடல் அரசு என்பது சமத்துவம், சகோதரத்துவம், பெண்ணுரிமை, அடிமை விடுதலை போன்றவற்றை வலியுறுத்தக்கூடிய கட்சி. இந்த கட்சியில் பெரியார், அண்ணா, கலைஞர் போன்றோர்கள் மிகப்பெரிய தலைவர்களாக வலம் வந்துள்ளார்கள். அவர்கள் அனைவரும் தமிழகத்தினுடைய நலனுக்காகவும் தமிழ் மக்களின் நலனுக்காகவும் தொடர்ந்து பாடுபட்டவர்கள். இவர்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டிற்கு செய்த நல்ல பயன்களால் தான் இன்று தமிழ்நாடு தலைநிமிர்ந்து உள்ளது. இந்தியாவில் உள்ள மாநிலங்களிலேயே வளர்ச்சி பெற்ற மாநிலமாக தமிழ்நாடு உள்ளது. நமது முதலமைச்சர் mk.stalin அவர்கள் இந்த தலைவர்களின் வழியில் சிறப்பாக தமிழகத்தை ஆட்சி செய்து வருகிறார். முதலமைச்சர் mk.stalin அவர்களது சீரிய சிறப்பான பணியும் அவரது தைரியமான நடவடிக்கையையும் இந்திய அரசாங்கமே வியந்து பார்த்து வருகிறது. ஏன் உலக பத்திரிகைகளே பாராட்டி வருகிறது. அப்படிப்பட்ட முதலமைச்சரை பெற்றுள்ளதில் நாம் பெருமைப்பட வேண்டும். இந்திய பிரதமரே தமிழகத்தை எதிர்க்க தொடர்ந்து தயக்கம் காட்டி வருகிறார். தமிழகத்தினுடைய முதலமைச்சரான mk.stalin அவர்கள் திராணி உள்ளவர், முதுகெலும்புள்ளவர். ஒன்றிய அரசின் பிரதமரையே தொடர்ந்து எதிர்த்து வருகிறார். அப்படிப்பட்ட முதலமைச்சரை விஜய் அவர்கள் மன்னராட்சி முதலமைச்சர் என குறிப்பிடுகிறார். முதலமைச்சர் mk.stalin அவர்கள் கொளத்தூர் தொகுதியில் அமோக வெற்றி பெற்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசை நடத்தி வருகிறார். மன்னராட்சி போன்று அவர் செயல்படவில்லை, மக்களாட்சியைத்தான் நடத்தி வருகிறார். இது கூட விஜய்க்கு தெரியவில்லை. இவரெல்லாம் தமிழ்நாட்டை ஆண்டு என்ன செய்ய போகிறார் என போஸ்வெங்கட் அவர்கள் கடுமையாக விஜயை விமர்சனம் செய்திருந்தார். நன்றி.